குருவடிகளே சரணம். அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் கணேஷ்குமார். இது GPR Photography. நாம சித்தர்கள் பாடல்களும் அதன் விளக்கங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வரிசையில பாம்பாட்டி சித்தர் பாடலும் விளக்கத்தையும் பார்க்கலாம் வாங்க.
எவ்வுயிரும் எவ்வுலகும் இன்று புறம்பாய் இருந்து திருவிளையாட்டு எய்தியும் பின்னர் அவ்வுயிரும் அவ்வுலகும் ஆகியும் நின்ற ஆனந்த வெள்ளம் கண்டு ஆடு பாம்பே.
ஈன்று படைத்து திருவிளையாட்டுப் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்னும் ஐந்து தொழில்கள் சஷ்டி திதி சங்காரம் திரிபோவம் அனுக்கிரகம் என்பர் வடநூலார். அனைத்து உயிர்களையும் உலகங்களையும் படைத்து அவற்றுக்குப் புறத்தே இருந்து படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்னும் ஐந்து தொழில்களுமாகிய திருவிளையாட்டை நடத்தி பின்னர் அவ்வுயிரும் அவ்வுலகும் தானாகவே இருக்கும் ஆனந்த வெள்ளமாகிய இறைவனைக் கண்டு பாம்பே நீ ஆடுவாயாக.
நாம மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.